Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் மிச்சமான சப்பாத்தியை மட்டும் வச்சு ரொம்ப ரொம்ப சுவையான சட்டுன்னு சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி எப்படி செய்யத்தான் பார்க்க போகிறோம். இனி சப்பாத்தி மீந்தத்துனா தூக்கி போடாமல் அதில் ஹெல்த்தியான ஒரு ஈவினிங் ஸ்நாக்ஸாக இது மாதிரி ஸ்வீட் செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு நான் என்கிட்ட மீதமான சப்பாத்தி ஒரு நாலு சப்பாத்தி கிட்டே இருந்ததுங்க. அது எல்லாத்தையும் சின்ன சின்னதாக பிச்சு எடுத்து மிக்சர் ஜாரில் சேர்த்துக்கங்க. அப்போ தான் நைஸாக அரைபடும். உங்கள்கிட்ட ச எத்தனை சப்பாத்தி இருக்கோ அதுக்கேற்ற மாதிரி மற்ற அளவுகளை சேர்த்துக்கங்க. நான் கொஞ்சம் பெரிய சைஸில் நாலு சப்பாத்தி கிட்டே இருந்தது, அதை எல்லாத்தையுமே பிச்சு போட்டு சேர்த்துட்டேன். மிக்ஸி ஜாரில் சேர்த்துட்டு இது கூடவே கூடுதல் சுவை தர்றதுக்கு அரைக்கப்பளவுக்கு பொடியாக கட் பண்ண தேங்காய் சேர்த்துக்கங்க. நீங்கள் தேங்காய் துருவியும் சேர்த்துக்கலாம், இது மாதிரி பொடியாக கட் பண்ணியும் சேர்த்துக்கலாம். கூடவே வாசனைக்கு ஒரு மூணு ஏலக்காய் சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு தண்ணிலாம் எதுவும் சேர்க்காம பல்ஸ் மோடில் விட்டு விட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கங்க. பல்ஸ் மோடில் அரைச்சி எடுத்திங்கன்னா இது மாதிரி எல்லாம் ஒரே கோஸாக அரைப்பட்டு வரும். இது மாதிரி ரவை பதத்துக்கு இருக்கணும். இப்போ இதோடு சேர்த்து செய்யறதுக்கு சாஸ் பேனில் ஒரு கப் அளவுக்கு பொடிச்ச வெல்லம் சேர்த்துக்கங்க. அதே கப்பில் ரெண்டு கப் அளவுக்கு தண்ணீர் ஊற்றிக்கங்க. வெல்லம் பாகு பதெல்லாம் தேவையில்லை, ஜஸ்ட்டு கரைஞ்சி வந்தால் மட்டும் போதும். இது மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சி வந்ததும் அடுப்பை ஆஃப் பண்ணி இறக்கி வச்சுடுங்க. இது அப்படியே லைட்டாக ஆறட்டும். இப்போ இந்த ரெசிபி செய்யறதுக்கு அடிகனமான கடாய் இல்லை நான்ஸ்டிக் கடாய் இருந்ததுன்னா சூடு பண்ணிக்கோங்க. அதில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கங்க. நெய் சூடானதும் இதில் நம்ம அரைச்சி எடுத்து வச்ச சப்பாத்தி பொடியை சேர்த்துக்கலாம். இதில் நம்ம தேங்காவை அப்படியே சேர்த்து அரைச்சிருக்கோம், அதனால் நல்லா நெய்யில் வறுத்துக்கங்க. அப்போ தான் கூடுதல் சுவையாக இருக்கும். நீங்கள் தேங்காவை தனியாக அரைச்சி கூட வறுத்து எடுத்துக்கலாம். நான் ரெண்டையும் ஒன்றா சேர்த்தே அரைச்சிருக்கேன். உங்களுக்கு அரைச்சி செய்யவும் ஈஸியாக தான் இருக்கும். அதனால் இந்த மெத்தட்லேயே செஞ்சு பாருங்கள். அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷத்துக்கு நல்லா வறுத்துக்கங்க நெய்யில். பாருங்கள், நல்லா வறுபட்டுருக்கு. இப்போ இதில் நம்ம கரையை வச்ச வெள்ளை கரைசலை வடிகட்டி சேர்த்துக்கலாம். எல்லா வெள்ளைக்கரைசலையுமே வடிகட்டி சேர்த்துக்கங்க. சேர்த்துட்டு அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா கைவிடாமல் கலந்துக்கங்க. நல்லா கலக்க பார்த்தே கட்டிகள் இல்லாமல் ஈஸியாக கலந்து வரும். ஒரு ரெண்டு நிமிஷம் கலந்திங்கனாலே போதும், நல்லா திக்கான பதத்துக்கு வருங்க. வெள்ளை தண்ணி எல்லாத்தையும் உறிஞ்சி பாருங்கள், இது மாதிரி திக்காக சொயிண்டு வர பார்த்தே இதோட ஒரு ரெண்டு டீஸ்பூன் நெய் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கங்க.
நல்லா பேனில் ஒட்டாமல் எல்லாம் ஒன்று சேர்ந்து நல்லா சுழண்டு வரணும். ரெண்டு ஸ்பூன் நெய் சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக செய்யக்கூடிய ஒரு ஈஸியான ஸ்வீட் ரெசிபி. மீந்த சப்பாத்தியை தூக்கி போடாமல் இது மாதிரி சட்டுன்னு ஹெல்த்தியான ஸ்வீட்டாக செஞ்சு கொடுங்க. குட்டீஸ்லாம் ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பாருங்கள், நல்லா பேனில் ஒட்டாமல் நல்லா திக்காக சுழண்டு வருது. இப்போ இதோட நெய்யில் வறுத்த பாதாம் முந்திரி, உங்களுக்கு நட்ஸ் எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு கூடுதலாகவோ கம்மியாகவோ நெய்யில் வறுத்து சேர்த்துக்கங்க. நட்ஸ் சேர்த்து சாப்பிட பார்த்து இன்னும் சுவையாக இருக்கும். நல்லா கலந்துட்டு அடுப்பை ஆஃப் பண்ணி சுட சுட பரிமாறலாம். இந்த வெய்ய காலத்தில் சப்பாத்திலாம் மீந்துட்டுனா ரொம்ப ஹார்டாக ஆகிடும். அந்த சப்பாத்தியை வேஸ்ட் பண்ணாமல் இது மாதிரி ஸ்வீட் ரெசிப்பியாக செஞ்சு கொடுங்க. எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. எந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக இருக்குது பாருங்கள். டேஸ்ட்டும் அட்டகாசமாக இருக்கும். இதே மாதிரி இதே அளவுகளோட கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். வெறும் லிஃப்ட் ஓவர் சப்பாத்தி வச்சு இந்த ஈஸியான ஸ்வீட் ரெசிபி செய்ய முடியுமான்னு நீங்களே அசந்து போவீங்க. அந்த அளவுக்கு சூப்பராக அருமையாக இருக்கும். இதில் செஞ்சதுன்னு சொன்னால் யாருமே நம்ப மாட்டாங்க. நம்ம எல்லாமே ஹெல்த்தியான பொருட்கள் தான் சேர்த்துருக்கோம். கண்டிப்பாக இன்றைக்கே செஞ்சு பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. நன்றி, வணக்கம்.